மாரியம்மாளின் ஆத்தாளுக்கு முதலில் திகைப்பாயிருந்தது. இந்த வேகாத வெயிலில் இந்த கழுதை ஏன் இப்படி தவிச்சு போய் ஓடியாந்திருக்கு என்று புரியவில்லை. உன் மாப்பிள்ளை வள்ளியாடி என்று கேட்டதுக்கு பொறு பொறுங்கிற மாதிரி கையை காமிச்சிட்டு விறு விறுன்னு உள்ளே போய் 2 செம்பு தண்ணியை கடக்கு கடக்குன்னு குடிச்சிட்டு சாத்தாடின்னு உட்கார்ந்தா. உன் மாப்பிள்ளை வள்ளியாடி, அவர் ராத்திரி பொங்க வைக்கிற நேரத்துக்கு வருவாராம். இந்நேரமே வந்தால் அவங்க வியாபாரம் கெட்டு போயிருமா. சரி, அப்பனா நீ செத்த வெயில் தாழ கிளம்பி வர்றது தீயா பொசுக்கிற அந்த வெயிலில் ஓடியாரட்டா என்ன? ஆமாம், அது சரி, பொங்கலுக்கு மச்சான் அவங்க வந்திருக்காகலாம்ல. ஆத்தாளுக்கு இப்போ விளங்கியது. அவளுடைய மச்சான் ஆத்தாளின் ஒரே தம்பியின் மகன் தங்கராசு. இன்னைக்கு நடக்கிற காளியம்மன் கோயில் பொங்கலுக்காக டவுனிலிருந்து வந்திருக்கான். அது தெரிஞ்சுதான் கழுதை இப்படி ஓடியாந்துருக்கு. மதியம் கஞ்சி குடிச்சிட்டு கிளம்பினியாட்டி என்று கேட்டதுக்கு கழுதை இல்லை என்கவும் ஆத்தா கஞ்சி ஊற்றி முன்னால் வைத்து குடிக்க சொன்னாள். உடம்பெல்லாம் காஞ்சு போய் காதில் கழுத்தில் ஒன்றுமே இல்லாமல் கருத்து போன அவளை பார்க்க பார்க்க ஆத்தாளுக்கு கண்ணீர் தான் மாலை மாலையாக வந்தது. தங்கராசு மச்சானுக்கு தான் மாரியம்மா அப்படின்னு சின்ன பிள்ளையிலேயே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கள்ளன் போலீஸ் விளையாட்டிலிருந்து காட்டில் கள்ளிப்பழம் பிடுங்க போகிற வரைக்கும் 2 பேரும் எந்நேரமும் ஒன்றாவே தான் அலைவார்கள். கடைசிக்கு இப்படி ஆகிப்போச்சே என்று ஆத்தாளுக்கு ரொம்ப வருத்தம். எப்படியெல்லாமோ மகளை வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாள். பேச்சை மாற்றுவதற்காகவே அண்ணன் எங்கத்தா என்று கேட்டாள். நீங்கள் 2 பேரும் வருவீக, அரிசி சோறு காய்ச்சணும்னுட்டு அரிசி பருப்பு வாங்கியாரம்னு டவுனுக்கு போனான். கஞ்சியை கொடுத்துவிட்டு சீனியம்மாளை பார்க்க விரைந்தாள் மாரி. சீனியம்மாள் தான் மச்சான் வந்திருக்கிற செய்தியை டவுனுக்கு தீப்பெட்டி ஓட்ட போன பிள்ளைகள் மூலம் மாரியம்மாளுக்கு சொல்லிவிட்டது. செய்தி கேள்விப்பட்டதிலிருந்தே அவள் ஒரு நிலையில் இல்லை. உடனே ஊருக்கு போகணுமென்று ஒத்த காலில் நின்றாள். ஆனால் அவள் புருஷனுடனே அனுப்பிவிடவில்லை. நாளை கழிச்சு பொங்கலுக்கு இன்னைக்கே என்ன ஊரு என்று சொல்லிவிட்டான். அவ அடிக்கடி ஊருக்கு ஊருக்குன்னு கிளம்புறது அவனுக்கு வள்ளுசா பிடிக்கவில்லை. அவ ஊரு இந்த 3 மைலுக்குள்ளே இருக்கிறதுக்காக 1.5 வாட்டம் ஊருக்கு போனா எப்படி? அவ போகிறத பற்றி கூட ஒன்றுமில்லை. போகிற வட்டமெல்லாம் கடையிலேருந்து பருப்பு வெல்லம் அது இதுன்னு தூக்கிட்டு வேற போயிடுறா. இந்த சின்ன ஊரில் வியாபாரம் ஓடுறதே பெரிய பாடாக இருக்குது. இப்போ கோயில் கொடைக்கு போகணும்னு நிற்கா என்று வயிறு எறிந்தான். ஆனாலும் ஒரேடியாக அவளிடம் முகத்தை முறிச்சு பேச அவனுக்கு முடியாது. அப்படி இப்படி என்று 2 புலம்ப புலம்பிட்டு அனுப்பி வைப்பான். இதை பற்றியெல்லாம் மாரிக்கு கவலை கிடையாது. அவளுக்கு நினைத்தால் ஊருக்கு போயிடணும். அதுவும் மச்சா அவங்க வந்திருக்கும் போது எப்படி இங்கே நிற்க முடியும்? அவள் பிறந்து வளர்ந்ததே தங்கராசுக்காகத்தான் என்கிற மாதிரி அல்லவா வளர்ந்தாள். அவள் 4ஆ படிக்கிறப்போ தங்கராசின் அப்பாவுக்கு புதுக்கோட்டைக்கு மாச்சலாகி குடும்பத்தோடு கிளம்பிய போது அவள் போட்ட கூப்பாட்டை இன்னைக்கும் கூட கிழவிகள் சொல்லி சிரிப்பார்கள்.
நானும் கூட வருவேன் என்று தெருவில் புரண்டு கையை காலை உதறி ஒரே கூப்பாடு. அதை சொல்லி சொல்லி பொம்பளைகள் அவளிடம் என்ன டீ உன் புருஷங்காரன் என்னைக்கு வாரானா என்று கேலி பேசுவார்கள். ஆனால் அவள் அதையெல்லாம் கேலியாக நினைக்கவில்லை. நெசத்துக்குத்தான் கேட்கிறார்கள் என்று நம்புவாள். ஊர் பிள்ளைகளெல்லாம் கம்மாய் தண்ணியில் குதியாலம் போடும்போது இவள் மட்டும் கம்மா பக்கம் போகவே மாட்டாள். சும்மா தண்ணியில் குதிச்சா சொறி பிடித்து மேலெல்லாம் வங்கு வத்தோம், டவுனில் படிக்கிற மச்சானுக்கு பிடிக்காது. அதே போல் கஞ்சியை குடிச்சு வகுறு வச்சு போச்சு மச்சான் உன்னை கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன ஆகுறது, சும்மா மச்சான் மச்சான் என்று சொல்லி கொண்டிருந்தவள் பெரிய மனுஷியானதும் மச்சானை பற்றி நினைக்கவே வெட்கமும் கூச்சமாயிருந்தது. கொஞ்ச நாளைக்கு வெறும் மச்சானை பற்றின நினப்போடு அப்புறம் கணக்களும் வந்து மனசை படபடக்க வைத்தன. டவுனுக்கு தீப்பெட்டி ஒட்ட போகையிலும் வரையிலும் ஒட்டும் போதும் மச்சானின் நினைப்பு இருந்து கொண்டே இருக்கும். பஞ்சத்திலே பேதி வந்து அவ ஐயா மட்டும் சாகாம இருந்திருந்தா மச்சானுக்கு பொருத்தமா அவளும் படிச்சிருப்பா. அது ஒரு குறை மட்டும் அவ மனசுல இருந்து கொண்டிருந்தது. அதுவும் போயிருச்சு. மச்சான் ஒரு தடவை அவங்க தங்கச்சி கோமதி கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க வந்தபோது எந்த வித்தியாசமும் பாராம ஆத்தாளோடவும் அண்ணனோடவும் ரொம்ப பிரியமா பேசிக்கிட்டு இருந்த மச்சானை கதவிடுக்கு வெளியா பார்த்து பார்த்து பூரிச்சு போனா மாரியம்மா.